ஓம் விக்னேஸ்வராய நமக. மம குலதெய்வதாமுனியப்ப சுவாமியே நம. பேரன்பு மிக்க KuKu Bhakti மீடியா சேனல் நேயர்களுக்கு ஜோதிடர் எம் முத்துசாமியின் இனிய அன்பு வணக்கங்கள். தெளிவு, புத்தி கூர்மை, கணித வல்லமை, எவரையும் எளிதில் எடை போடும் ஆற்றல் கொண்ட மிதுன ராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த நிகழும் மங்களகரமான ஸ்ரீ விசுவாவசு வருஷத்தின் ஐப்பசி மாதத்திற்கான பலாபலன்களை எடுத்துரைக்கின்றேன். முதல்ல இந்த ஐப்பசி மாசத்துல என்னென்ன விசேஷங்கள் வருது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். அதன்படி இந்த மாதத்தின் துவக்க நாளாகிய ஐப்பசி மாசம் 1ஆம் தேதியே பிரதோஷங்களிலே மிக முக்கியமான பிரதோஷமாகிய சனி பிரதோஷம் வருகிறது. அடுத்து 3ஆம் தேதி எல்லோரும் ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய முக்கியமான பண்டிகையாகிய தீபாவளி பண்டிகை வருகிறது. 4ஆம் தேதி இந்த மாதத்திற்கான அமாவாசையும், அதே 4ஆம் தேதி சுமங்கலி பெண்களால் கொண்டாடக்கூடிய கேதார கௌரி விரதமும், திருமணமாகாத பெண்கள்லாம் திருமணத்தை எதிர்பார்த்து காத்திருப்பாங்க. இவங்களுக்கெல்லாம் ரொம்ப முக்கியமாக கொண்டாடக்கூடிய பண்டிகைன்னு சொல்லக்கூடிய இந்த கேதார கௌரி விரதம்ங்கிற பண்டிகையும், அதே நாளில வடநாட்டவர்கள் கொண்டாடக்கூடிய குபேர லட்சுமி பூஜையும் வருகிறது. அதனால் 4ஆம் தேதி ரொம்ப முக்கியமான விசேஷமான நாள். அதற்கடுத்து 5ஆம் தேதி முருகப்பெருமானுடைய அறுபடை வீடுகளிலும் சரி, முருகப்பெருமானுடைய சகல ஸ்தலங்களிலும் சரி கந்தசஷ்டி விழாவானது துவங்குகிறது. முருகனுடைய எல்லா ஸ்தலங்களிலும் அவருடைய புகழை, அவருடைய நாமத்தை சொல்லி கந்தசஷ்டி விழாவானது அன்றைய தினம் துவங்குகிறது. அதனுடைய இறுதியானது ஐப்பசி மாதம் 10ஆம் தேதி சூரனை சம்ஹாரம் செய்யக்கூடிய விசேஷம் அன்றைய தினம் நடைபெற இருக்கிறது. மனிதன் மனதிலே இருக்கக்கூடிய காம, குரோதோ, லோப, மத மாச்சரியங்களை எல்லாம் களைந்து முருகனுடைய திருவடியே சரணம் என்று பற்றக்கூடிய அந்த நாள் மிக முக்கியமான நாள். சூர சம்ஹார நிகழ்ச்சி நடைபெறக்கூடிய நாள். அடுத்து இந்த மாதம் 11ஆம் தேதி இந்த மாதத்திற்கான வாஸ்து நாள் வருகிறது. அடுத்து 19ஆம் தேதி பௌர்ணமியிலே மிக முக்கியமான விசேஷமான பௌர்ணமின்னு சொல்லணும்னா சிவபெருமானுக்கு நடைபெறக்கூடிய அன்னாபிஷேக விழா பௌர்ணமி தான் மிக முக்கியமானது. அந்த பௌர்ணமி இந்த ஐப்பசி மாசம் வருகிறது.
19ஆம் தேதி. அடுத்து 22ஆம் தேதி சங்கடகர சதுர்த்தி வருகிறது. இதுதான் இந்த மாசத்துக்கான மிக முக்கியமான விசேஷ தினங்கள். அடுத்து பொதுவாக பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா ஐப்பசி மாசம்னாலே மங்களகரமான மாசம், சுபமுகூர்த்த மாசம்னு சொல்லுவோம். அதை எப்படி பார்க்குறப்ப இந்த மாதத்துல ஐப்பசி மாதம் 2, 3, 7, 9, 10 ஆகிய தேதிகளும் 14, 17, 24 மற்றும் இந்த மாசத்துல கடைசி 30 இந்த நாட்கள்லாம் சுப முகூர்த்த நாட்களாக வருகிறது. அதனால வந்து சுப முகூர்த்தத்தை பயன்படுத்திக்கிங்க. எல்லாம் வந்து இந்த சுப முகூர்த்த நாளுக்காக தான் காத்திருப்பாங்க, விசேஷங்கள் நிறைய செய்யணும்னு சொல்லி. அந்த சுப முகூர்த்த நாட்கள் இந்த வட்டம் ஒரு 9 நாட்கள் வருகிறது. இதெல்லாம் பயன்படுத்தி சுப முகூர்த்தத்தை செய்யறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்திங்க. அடுத்து இந்த மாசத்துல உங்களுக்கு மிதுனராசிக்காரங்களுக்கு சந்திராஷ்டமம் சொல்லி வருது இல்லையா, அது இந்த மாசத்துல 12 மற்றும் 13 தேதிகளில் வருகிறது. சரி, மிதுனராசிக்காரங்களே, இந்த மாசம் நமக்கு யோகமான மாசமா அப்படின்னு சொல்லி பார்த்தா, முதல் கிரக அமைப்புகள் நன்றாக இருந்தால் யோகமும் நன்றாக இருக்கும். அதன்படி இந்த மிதுனராசிக்காரங்களுக்கு தான் இந்த மாசம் சூப்பர் மாசம். ஏன்னா உங்கள் ராசிநாதனாகிய புத பகவான் உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துல பஞ்சமஸ்தானத்துல அமர்ந்திருக்கிறது அவ்வளவு ஒரு விசேஷமான அமைப்பு ஒண்ணு. ரெண்டாவது, தனஸ்தானத்துல உச்சம் பெற்ற குரு பகவான் அதிசாரத்துல உச்சத்துல இருக்கிறார். 60 நாட்கள் இங்க இருப்பார். அந்த 60 நாட்களுமே உங்களுக்கு விசேஷம் தான், ரொம்ப முக்கியமான நாட்களாக தான் அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. பணம் காசு பொருளாதாரத்துல சிறப்பான யோகத்தை அடைவீர்கள். கணவன் மனைவி உறவு பலப்படும். எதிரிகள் மற்றும் துரோகிகள் இருக்கக்கூடிய பிரச்சனை எல்லாம் நீங்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் உண்டு. எதிலும் வெற்றி, எதிலும் நின்று சமாளிக்கக்கூடிய ஆற்றல், இவை எல்லாம் இந்த குரு பகவானும் இந்த புத பகவானும் இந்த மாசம் முழுவதுமே உங்களுக்கு கொடுப்பாங்க. இது ரொம்ப முக்கியமான விஷயம். அடுத்து 3ஆம் இடத்துல கேது பகவான், தைரிய வீரிய கீர்த்தி ஸ்தானத்துல கேது பகவான் அமர்ந்திருக்கிறார். புகழ் உங்களுக்கு கை கொடுத்து உதவும். 4ஆம் இடத்துல மிகப்பெரிய யோகாதிபதியாகிய சுக்கிர பகவான் நீசம் பெற்று அமர்ந்திருக்கின்றார். அடுத்து 5ஆம் இடத்துல சூரிய பகவானும் அவரோட செவ்வாய் பகவானும் அவரோட உங்கள் ராசிநாதன் அமர்ந்திருக்கின்றார்கள். உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானத்துல சனி பகவானும் ராகு பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள். இதுதான் கிரக இந்த மாசத்துக்கான கிரக சூழ்நிலைகள். கிரக மாறுதல்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கிறப்ப சுக்கிர பகவான் இந்த மாசம் 16ஆம் தேதி கன்னிராசியில் இருப்பார். 17ஆம் தேதி அவருடைய சொந்த ராசியாகிய துலா ராசிக்கு சென்று விடுவார். இந்த மாதம் 9ஆம் தேதி வரை செவ்வாய் பகவான் பஞ்சமஸ்தானத்தில் அமர்ந்திருப்பார். அதன் பின்பு ஆட்சி பெற்று விருச்சிக ராசிக்கு சென்று விடுவார். அதாவது 10ஆம் தேதி.
நண்பர்களே, இந்த அமைப்பு உங்களுக்கு சாதகமா அப்படின்னு கேட்டீங்கன்னா மிக மிக சாதகம். இந்த மாசம் மிதுன ராசிக்காரங்களுக்கு தான் ஒரு கோல்டன் பீரியடு. ஏன்னா உச்சம் பெற்ற கிரகம் ஒண்ணு, நீச்சத்திலிருந்து விடுதலை பெறக்கூடிய கிரகம் ஒண்ணு, இது ரெண்டுமே உங்களுக்கு அதாவது பலனை அள்ளி அள்ளி தரப்போகிறது. அடுத்து மிக முக்கியமான விஷயம் என்ன கேட்டீங்கன்னா, இந்த கிரக சூழ்நிலைகள் சொன்ன பார்த்தீங்களா, பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய பாக்கியாதிபதி சனி பகவான் ஆட்சி பெறக்கூடிய செவ்வாய் பகவானை 10ஆம் பார்வையா பார்க்கிறார். அந்த செவ்வாய் பகவானும் 4ஆம் பார்வையாக சனி பகவானை பார்க்க போறார். அப்ப வீடு, வண்டி, வாகன யோக சேர்க்கைகளும் தொழில் ரீதியான லாபங்களும் உத்தியோகத்தில் நல்ல முன்னேற்றமும் ஏற்படக்கூடிய நல்ல மாதமாக மிதுன ராசிக்காரங்களுக்கு கிடைக்க காத்திருக்கிறது. இந்த அரசியல் சம்பந்தப்பட்டவங்களுக்கு மட்டும்தான் இந்த மாசம் கொஞ்சம் சுமாரான மாசமா அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. என்ன தேவையில்லாத இழப்பீடுகளோ அல்லது தேவையில்லாத வந்து ஒரு அவச்சொல்கள் ஏற்படுறதுக்கோ இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு அரசியல் சம்பந்தப்பட்டவங்களுக்கு மட்டும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதனால அவங்க மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கங்க. மற்றபடி யோக பலங்கள் நல்லா இருக்கு. அடுத்து மிக முக்கியமான விஷயம், சுபமங்கலத்தை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய மிதுனராசிக்காரர்கள் அனைவருக்குமே சுப செய்திகளும் கிடைக்கும், சுபங்களை உறுதிப்படுத்தக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகளும் கிடைக்கும். அதனால இந்த மாசம் உங்களுக்கு ஒரு நல்ல அருமையான மாசமா அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. அடுத்து பெண்களுக்கு கணவன் மனைவி உறவு பலப்படும். காதலர் இருவர் கருத்தொருமித்தால் வாழ்வில் இன்பம் சிறக்கும் என்ற விதிப்படி உங்களால் கணவருக்கு லாபங்கள் நிறைய கிடைக்கும் போது, அதாவது அரசு அல்லது தனியார் துறையில் இருந்தாங்கன்னா ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு, பதவி உயர்வுகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு, இடம் விட்டு இடம் பெறுதலுக்கான வாய்ப்புகள் உண்டு, குழந்தைகளால் லாபம், குழந்தைக்கு லாபம் கிடைக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு உண்டு. நீண்ட நாட்களாக அதாவது பிரச்சனை ரொம்ப சிக்கி நிற்கிறோம், இந்த பிரச்சனை எப்ப ரிலீஃப் ஆகும்னா இந்த மாசம் உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால இந்த கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்கு, அது சார்ந்த பிரச்சனைகள் இது எல்லாம் இருந்துச்சுன்னால் இவை எல்லாம் நீங்கி மங்கள யோகங்கள் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கப்படுது. அது குழந்தைகளால் குழந்தைகளுடைய கல்வி, குழந்தைகளுடைய வளர்ச்சி இதெல்லாம் இந்த மாசம் உங்களுக்கு ஒரு நல்வாய்ப்பாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. அடுத்து கணவன் மனைவி உறவை பொறுத்தளவுக்கு நான் ஏற்கனவே சொன்னேன், உங்களுக்கு வெளியிடங்களுக்கு செல்றதுக்கான, சுற்றுலா ஸ்தலங்களுக்கு செல்றதுக்கான வாய்ப்பு உண்டு. சுபமங்கள யோகங்களால அதாவது விசேஷங்களுக்கு செல்றதுக்கான வாய்ப்பு இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். கணவன் மனைவி உறவு இன்னும் இறுக்கமாக அந்யோன்யமாக மாறும், அந்த லாபம் உங்களுக்கு கிடைக்கும். தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய பெண்களுக்கு இந்த மாதம் நல்ல மாதமா அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏன்னா தீபாவளி முடிஞ்சுன்னா தொழிலெல்லாம் கொஞ்சம் டல்லாகும், வியாபாரங்கள்லாம் கொஞ்சம் சுணக்கமா மாறும்னு சொல்லுவோம். ஆனா இந்த மிதுனராசிக்காரங்களுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா அதுக்கு விதிவிலக்கா மாறி யோக பலங்கள் நிறைய கிடைக்கப்படுது. ஏன்னா இந்த மாசம் முழுவதுமே புதபகவான் 5ஆம் இடத்துல பஞ்சமஸ்தானத்துல இருக்கனால பூர்வ புண்ணியத்தின் அடிப்படையிலும் நீசம் பெற்ற சூரிய பகவான் 3ஆம் இடத்து அதிபதி, நீசம் பெற்ற சூரிய பகவான் அவர் வந்து சுக்கிர பகவான் வந்த உடனே நீசபங்க ராஜயோகம் பெற்று அதியோகத்தில் வந்து நல்ல லாபத்தை தர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. அதனால வந்து தொழில் வியாபாரத்தை பொறுத்தளவுக்கு பலன்கள் நிறைய கிடைக்கிறதுக்கு யோகங்கள் உண்டு.
இந்த மாசம் நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு சொல்லி பாக்குற பாத்தீங்கன்னா முருகப்பெருமானுடைய அறுபடை வீடுகள்ல எங்கேனாலும் போய் முருகப்பெருமான வழிபாடு பண்ணுங்க. அவருடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூர்ணமா கிடைச்சிச்சுன்னா இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு யோகமான மாதமாக அமையும். அமைவதற்கு ஜோதிடரின் இனிய நல்வாழ்த்துக்கள்.